ஒருமுறை ஹிரத்திவர்கள் தாம் எங்கோ போவதற்கு புறப்படுவதற்கு வாகனத்தில் ஏறி உட்காந்ததும் அதுக்கப்புறம் அல்லாஹு அக்பர் மூணு தடவை சொன்னாங்க அப்புறம் அலமது இல்லா மூணு தடவை சொன்னாங்க அப்புறம் வந்து என்ன செஞ்சாங்க சுபஹான கை நீலம் திணசி எல்லாம் நீ தூயவன் நான் எனக்கு நானே அநீதி அழைத்து கொண்டவன் மன்னிப்பாயாக என்னாய் பாவங்களை நீ தான் மன்னிக்கிறாய் என்று ஓதுனா ஓதிட்டு சிரிச்சாங்க இப்ப உடனிருந்தவர்கள்லாம் கேட்டாங்க அலிரதிய எதற்காக சிரித்தீர்கள் என்று அவங்க சொன்னாங்க ஒரு முறை நிசில்லாம் அழைச்சினவர்கள் ஒரு பயணம் புறப்படுவதற்கு வாகனத்தில் ஏறினாங்க ஏறிய போது நான் சொன்னதை எல்லாம் சொன்னாங்க

இந்த வார்த்தைகளை கேட்டு அல்லாஹ் வந்து மலக்குமார்களை பார்த்து சொல்றான் பாருங்கள் என் அடியான் அவனுக்கு தெரிகிறது அவன் பாவத்தை என்னத்தவரை யாருமே மன்னிக்க முடியாது என்று நான் அவனுடைய பாவங்களை மன்னிக்கிறேன் சொல்லி அதனால இந்த துவாக்கள் பயணத்துல எல்லாம் அனுப்ப நிற்பாங்க சுத்தி நிற்பாங்க சத்தமா இருக்கும் அதுல நாம இந்த மாதிரியான சுன்னத்துகளை மறந்துடுறோம் இந்த மாதிரி சுண்ணத்துகளை தவற விட்டுறோம் கண்டிப்பாக இந்த துவா என்ன செய்து கொள்ளணும் ஓதிக்கொள்ளனும் பயணத்துல நவிசல எண்ணில் அடங்காத துவா ஓதுனா எல்லாமே அற்புதமான துவாக்கள் இப்ப எல்லா இடங்களிலும் விபத்து இருக்குது வாகனத்தில் எல்லா விமான விபத்துகளும் இருக்குது அல்ல பாதுகாக்கணும் நவிசலாசலவங்க இந்த எல்லா வகையான விபத்துகளில் இருந்தும் பாதுகாப்பு தேடும் விதமாக கருத்தால மிக்க அழகான துவா பயணத்துல செய்வாங்க பயணத்தில் அவங்க செஞ்ச ஒரு துவா ஒன்னு யாரெல்லாம் இந்த பயணத்தினுடைய தூரத்தை சுருக்குவாயாக பயணத்தினுடைய தூரத்தை சுருக்குவாயா சில நேரங்கள்ல நல்லா பாதுகாக்கணும் காலதாமதம் ஆயிடுச்சு அப்படின்னா நேரத்துக்கு வந்தாதான் இல்லையா எவ்வளவு காலத்தாமதம் ஆகணே சொல்ல முடியும் அரை நாள் ஒரு நாள் கூட போயிடும் அதனால பயணத்துல நாம அவசரத்துல தயாரிப்புகள் என்ற பெயரில் எதை எதையோ செய்யறோங்கிற பெயரில் நாம இந்த பயண ஒழுக்கங்களை எங்கேயுமே தவற விட்டுறக்கூடாது கூடாது எல்லா இடங்களிலும் இந்த துவாக்களை மறக்காம ஞாபகத்தோடு ஓதக்கூடிய ஒரு நிலையை பெற்றுக்கொள்ளணும் இதைத்தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இந்த துவாக்கல்ல ஏதாவது ஒண்ணு ஆளும்கிட்ட என்ன செய்யுங்க எழுதி வாங்கி கொள்ளுங்க மறந்துடாதுங்க இப்ப சில விஷயங்கள் மார்க்கத்தில் அது இல்லை ஆனா அதுக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்கறோம் அது தப்பும் கிடையாது பயணம் செய்யற பயணத்துல குறிப்பா ஹஜ்ஜுக்கு போறவங்க வீட்டில் என்ன இல்ல தீபரம் அலைக்கல் எழுதுறாங்க அப்படி மார்க்கத்தில் அது ஒரு சுனத்து ஒன்றும் அல்ல செய்ய குற்றமும் சொல்கிறதோ அதை எல்லாருமே விட்டுறோம் அதனால இந்த துவாக்களை அலட்சியப்படுத்தாதீங்க தயவு செய்து உங்களுடைய பயணம் சிறப்பா இருக்கிறதுக்கு இந்த துவாக்கள் ரொம்ப தேவை பயணம் வீட்டை விட்டு புறப்படுகிற நேரத்துல முன்னால யாராவது மிஸ்கின்கள் இருந்தால் பாக்கெட்ல சில்லறை வச்சுக்கோங்க அவங்களுக்கு சதக்கா செய்யுங்க வீட்டை விட்டு கிளம்புற நேரத்துல யாராவது நிப்பாங்களா கூப்பிட்டு என்ன செய்யுங்க அவங்கள சந்தோஷப்படுத்தி ஒரு சதக்கா செய்யுங்க ஒரு சதக்கா செஞ்சுட்டு அந்த நேரத்துல மூசாலை இஸ்லாம் கேட்ட ஒரு துவாவை கேளுங்க ரத்தி இன் இலிமா அன்சல் தின் எனக்கு நீ எந்த நலவை இறக்கினாலும் நான் தேவையில்ல்தான் இந்த துவாவை செஞ்சுக்குங்க அடுத்து உங்களுடைய பயணத்துல எல்லா விஷயங்களும் அல்ல இதன் பொருட்டுல என்ன செஞ்சிருவா லேசாக ஆக்கிடுவோம் ஆக இதெல்லாம் நம்ம ஆரம்பத்துல செய்ய வேண்டிய சில அடிப்படையான விஷயங்கள் என்ற அடிப்படையில இந்த விஷயங்களை சொல்றோம்